சற்று மன அழுத்தம் தரக்கூடிய மாதமாக அமையும். கலைத்துறை, பதிவுத்துறையில் இருப்பவர்கள், நீதித்துறையில் இருப்பவர்கள், கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்வு, சாதகமான சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இதே ராசியிலே வேலை பார்ப்ப வாலி வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நிதானமாக சில விஷயங்களை பொறுமையாக பண்ணுங்கள், அவசரம் இல்லாமல் பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் சூழ்ச்சிகள் உங்களை சூழ்ந்து இருக்கும், கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கான சில விஷயங்கள், உங்களுக்கான வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும்போது பிரதோஷ வழிபாடு நிறையா பண்ணுங்க. பிரதோஷம் சம்மந்தப்பட்டது சுவாமி வழிபாடு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு அதிர்ஷ்டமாக இருக்கும். பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். திங்கக்கிழமை எப்போதுமே நல்லா இருக்கும். திங்கக்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் அதிர்ஷ்டக்கிழமையாக இந்த ஆவணி மாதத்தில் அமையும். பொதுவாகவே அந்த உங்களுடைய லக்கி அந்த ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லும்போது என்றைக்குமே ஒன்று உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். ஆரஞ்சு கலர் என்றைக்குமே நல்லாயிருக்கும். ரெட் கலர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் இந்த மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசியுடைய பலன்கள். ஸோ சிம்மராசியில் இருப்பவர்கள்.